வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கோலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டியில் நிறைவிழாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்பதற்காக அழைப்பு விடுப்பதற்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று டெல்லி சென்றுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையில் வருகின்ற ஜனவரி ஒன்பதாம் தேதியன்று அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்ததாக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் சுமார் தொள்ளாயிரம் பேர் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் இன்று நீலகிரி மற்றும் தேனி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. பால், பால் பொருட்கள் உள்ளிட்ட பொருட்களை பிளாஸ்டிக் கவரில் விற்க தடையில்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பொங்கல் ரொக்கத்தொகை குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முடிவெடுப்பார் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் மேல்முறையீடு செய்தவர்களில் தகுதியானவர்களுக்கு இந்த மாதமே உரிமைத் தொகை வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக காட்சியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடி அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளார். அதிமுக ஐடி பிரிவினருடன் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆலோசனை நடத்தினார். செந்தில் பாலாஜி அவர்களின் மனு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி அவர்களின் முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. மேலும் இந்த வழக்கு தொடர்பான விசாரணை வருகின்ற ஜனவரி எட்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு ஆகியவற்றை வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. கணவரிடம் இருந்து பிரிந்து வாழும் அரசு பெண் ஊழியர்கள் குடும்ப ஓய்வூதியம் பெற கணவருக்கு பதிலாக தங்களது குழந்தையின் பெயரை பரிந்துரைக்கலாம் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மைசூர் இடையிலான வந்தே பாரத் வாராந்திர சிறப்பு ரயில் இன்று முதல் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு ஐ ஏ எஸ் அதிகாரியை நியமிக்க கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனை மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு செலுத்தப்படும் யூபிஐ பரிவர்த்தனையின் உச்சவரம்பு ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் இவ்விதிமுறை அமலுக்கு வந்துள்ளது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்த கூடுதல் பணியாளர்களை நியமனம் செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்குவதோடு கரும்புக்கான கொள்முதல் விலையை ஐம்பதாயிரமாக உயர்த்த வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் சந்தித்து அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா குழு நிர்வாகிகள் அழைப்பிதழ் வழங்கினார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட தேர்வர்களுக்கு டிஎன்பிஎஸ்சி தேர்வை ஒத்திவைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். மதுரை மாவட்டம் பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு போட்டி வருகின்ற ஜனவரி பதினாறாம் தேதி நடைபெற உள்ளதாகவும், மேலும் இதனை முன்னிட்டு வாடிவாசல், பார்வையாளர் மாடம் ஆகியவற்றிற்கு வர்ணம் பூசும் பணியும் முதற்கட்டமாக துவங்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சொத்து வரி உயர்வை தொடர்ந்து சொத்து வரி பெயர் மாற்றத்திற்கும் கட்டண உயர்வை அமல்படுத்துவதா என்று தமிழக அரசிற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டை தொடர்ந்து லட்சத்தீவுகளிலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்துள்ளார். அயோத்தி ராமர் கோவிலில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளுமாறு நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் பத்து நாட்களில் சொர்க்கவாசல் வழியாக ஆறு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரம் பக்தர்கள் தரிசனம் செய்துள்ளதாகவும் மேலும் நாற்பது கோடி ரூபாய் காணிக்கை கிடைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.